மேற்கத்திய நாடுகள் கட்டுப்படுத்தியது எப்படி? நம்ம நாட்டுல தெருநாய்கள் கட்டுப்படுத்துறது அவ்வளவு சாதாரணம் இல்ல. ஆனா பல நாடுகள் கட்டுப்படுத்தி தான் வச்சிருக்காங்க. அதிலும் மேல் நாட்டுல ரேபிஸ் தடுப்பூசி போடுறது, கருத்தடை செய்றது உள்பட பல்வேறு நடவடிக்கைகளால் தெரு நாய்கள் எண்ணிக்கை கட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அந்நாடுகள்ல ரேபிஸ் நோயால மனித உயிரிழப்புங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கு. சில நாடுகள்ல நாய்களுக்கு மைக்ரோசிப் பொருத்தி இருக்காங்க. இதன் மூலம் வளர்ப்பு நாய் மற்றும் கைவிடப்பட்ட நாய்கள் அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க. வளர்ப்பு நாய்கள் வீதியில விடுற பிரச்சினை குறைஞ்சி இருக்கு. வளர்க்கும் நாய்கள் வீதியில் கைவிட்டுச் செல்லும் உரிமையாளர்களுக்கு இந்திய மதிப்பில் சில லட்ச ரூபாய் அபராதம் முதல் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வரை வழங்க சட்டம் உள்ளது. நாய்களை பராமரிக்க முடியாம போகும்போது அவற்றை அதற்கான பராமரிப்பு மையங்களில் விட வேண்டும். மேலும் புதிதாக நாய் வளர்க்க விரும்புவோர் அதற்கான விற்பனை மையங்களில் வாங்குவதை விட இந்த பராமரிப்பு மையங்களில் இருக்கும் நாய்களை தத்து எடுக்க ஊக்குவிப்பு செய்யப்படுகிறது. இந்த நாடுகளில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகள் தான் தெருநாய்கள் பராமரிப்பு மையங்களை நடத்தி வருகின்றன. அவை நாய்களுக்கான கருத்தடை முகாம்கள் நடத்துவது போன்ற பணிகளில் தீவிரமாக செயல்படுகின்றனவாம்.